Hi friends, welcome to V S vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அவல் லட்டுங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் அவல் லட்டு செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதுக்கு வந்து அவல் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அந்த கப்பளவே ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் மாவு வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போந்தான் லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி திராட்சை, ஏலக்காய் தூள், நெய், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அவலை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சு இது நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும் நமக்கு, நல்லா பொரிஞ்சு வரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் அவலை. இதுலேயும் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் போடுறப்போ அந்த லட்டு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ வறுத்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா ரெண்டு நாள் இருந்தாலும் அது கெட்டு போகாது. இப்போ அவலை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு அதுலேயும் நம்ம தேங்காய் துருவல், வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைக்க வேண்டியதாங்க. இதுலேயும் தேங்காய் துருவல் போட்டுடலாம். அதுலேயும் வெல்லம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதனால் நான் டைரெக்டாக அப்படி போடுறேங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு அரைச்சி இதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், எந்த இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூனோ நாலு ஸ்பூனோ உங்களுக்கு எந்த அளவு தேவைப்படுமோ லட்டு பிடிக்கிற அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. இல்லை நெய் வேண்டாம் அந்த அளவுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பால் கூட, காய்ச்சி ஆறின பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட முடியாது அது. அதனால் எவ்வளோ வேணுமோ நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேங்க. இதுலேயே முந்திரி திராட்சையும் வறுத்து நல்லா சூடாக இருக்கிற நெய்யை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த அவலில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த வெல்லமும் இலக்கம் கொடுத்து நமக்கு லட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வருங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி நெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க பால் கொஞ்சம் விட்டு உருண்டை பிடிக்கலாம். பால் ஊற்றினோம் அப்படின்னா நம்ம ஒன் ஒரு நாள்லேயே அதை காலி பண்ணிடணும் அந்த லட்டை. இப்போ நெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ அந்த கடாயிலேயே நம்ம அதை போட்டு கிளறப்போ நமக்கு உருண்டை பிடிக்க நல்லா வசதியாக இருக்குங்க. நல்லா உருண்டை பிடிக்க வரும்.
கொஞ்சம் உ உதிருது அப்படின்னா நீங்கள் நெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ எனக்கு நல்லா உருண்டை பிடிக்க வந்துச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் போடுங்கங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க.